சிலர் பிசாசின் கட்டுகளினால மந்திரவாதம் பில்லிசூனியத்தில் பாதிக்கப்பட்டு சில குடும்பங்கள் இங்கே வந்திருக்கிறீங்க. அதனால் உங்களுக்கு ஒரு மரண போராட்டம் இருக்கிறது. தற்கொலை தூண்டுகிற ஆவி, பயத்தை கொடுக்கிற ஆவி, இரவு நேரத்தில் தூங்க விடாதபடி தூக்கத்தை கெடுக்கிற ஆவி, சில குடும்பங்களை பாழாக்கி கொண்டிருக்கிற மந்திர பில்லிசூனிய ஆவி, இதில் பாதிக்கப்பட்டு பலர் இந்த இடத்துக்குள்ள வந்திருக்கிறீங்க. சிலர் கிறிஸ்தவர் அல்லாத மக்கள் கூட பல இடத்திற்கு போய் விடுதலை கிடைக்காம வந்திருக்கிறீங்க. கர்ப்பத்தின் ஆசீர்வாதத்தை அது கெடுத்து கொண்டிருக்கிறாரு. ரெண்டு முறை மூன்று முறை கரு சிதைவு அடைந்தவர்கள் இங்கே வந்திருக்கிறீங்க. அது ஒரு அசுத்த ஆவியினால் மந்திர கிரியையினால் உண்டான காரியம். இப்படி பாதிக்கப்பட்டு கட்டுகளோடு வந்திருக்கிற சிலர் இருக்கிறீங்க. இன்னைக்கு உங்களுக்கு இலவசமாய் விடுதலை. அந்த பிசாசின் கட்டுகள் அறுக்கப்பட போகிறாரு. பில்லிசனி ஆவிகள் வெளியேற போகிறாரு. பயத்தின் ஆவிகள், மரணத்தை கொண்டு வர போராடுகிற ஆவிகள், தற்கொலையை தோண்டுகிற ஆவிகள், இரவிலே தூக்கத்தை கெடுக்கிற ஆவிகள் இப்போ உங்களை விட்டு வெளியேற போகிறாரு. அந்த ஆவியினுடைய கட்டுகள் அறுக்கப்பட போகிறாரு. ஆவியானவர் எங்கோ அங்கே விடுதலை உண்டு. இப்போ அந்த ஆவிகள் வெளியேற ஆரம்பிக்கிறாரு. ஆவியானவர் இறங்க இறங்க, கர்த்தருடைய வல்லமை இறங்க இறங்க, இப்பொழுது பில்லிசனி ஆவிகள் வெளியேற ஆரம்பிக்கிறாரு. Yes, come out you devil. வெளியே வா பொல்லாத ஆவியே. ஒரு ஆவியை மறைந்திருக்க முடியாது. இங்க இருக்கிற யாருக்குள்ளும் உன்னால் மறைந்திருக்க முடியாது. பொல்லாத விக்கிரக ஆவிகள், சிலருக்குள்ளே குரங்கின் ஆவிகள், குரங்கை வைத்து மந்திரவாதம் செய்ததினால குரங்கின் ஆவிகள் உங்களுக்குள்ளே கிரியை செய்கிறாரு. அந்த குரங்கின் ஆவி வெளியே வரணும். சிலருக்குள்ளே சர்ப்பத்தின் ஆவி, பாம்பின் ஆவி, இதுதான் கர்ப்பத்தை தடுக்கிற ஆவி, கர்ப்பத்தை குலைக்கிற ஆவி. அது ஒரு சர்ப்பத்தின் ஆவி வெளியேறுகிறது, வெளியேறுகிறது. வெளியே வா பொல்லாத ஆவியே, வெளியே வா, கம் அவுட், வெளியே வரணும் இயேசுவின் நாமத்தினால. இப்பொழுது அந்த ஆவிகள் வெளியேற ஆரம்பித்து விட்டது. குரங்கின் ஆவிகள், சர்ப்பத்தின் ஆவிகள் வெளியேற ஆரம்பித்து விட்டது. வெளியே வரணும் பொல்லாத ஆவியே. இயேசுவுக்கு முன்னால வந்து விழணும். எல்லாம் ஜெபித்து கொண்டே இருங்க. இயேசு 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 நாமத்தை சொல்லுங்க. இயேசு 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 இயேசுடைய பெயரை சொல்ல சொல்ல அசுத்த ஆவிகள் வெளியேற ஆரம்பிக்கிறாரு. பொல்லாத ஆவிகள் வெளியேற ஆரம்பிக்கிறாரு. மந்திர வல்லமைகள் எரிகிறாரு. தகடுகள் எரியட்டும், தகடுகள் எரியட்டும், மந்திர ஆவிகள் அழியட்டும். இப்பொழுது இப்பொழுது தகடுகள் எரிகிறாரு, எரிகிறாரு. தாயத்துகள் எரியட்டும், தாயத்துகள் எரியட்டும், தாயத்துகள் கலண்டு விழட்டும். கயிறுகள் கயிறுகள் தாளுக்கு தாயத்துகள் கழட்டி போடுங்க, கழட்டி போடுங்க. தாயத்துகளை கழட்டி போடுங்க. அந்த கயிறுகளை கழட்டி போடுங்க. அந்த ஆவி அதற்குள்ளிருந்து தான் கிரியை செய்கிறாரு. தூக்கத்தை கெடுக்கிற ஆவி, தற்கொலையை தூண்டுகிற ஆவி, மரண போராட்டத்தை கொண்டு வருகிற ஆவி வெளியேறுகிறது.
வெளியே வா பொல்லாத ஆவியே. ஒருவருக்குள்ள மறைந்திருக்க முடியாது. மறைந்திருக்கிற பொல்லாத ஆவியே, சில வாலிப பிள்ளைகளை தற்கொலை தோண்டுகிற பொல்லாத ஆவி, தற்கொலை தோண்டுகிற பொல்லாத ஆவி, சில வாலிப பிள்ளைகளுக்குள்ள தற்கொலை எண்ணத்தை கொண்டு வந்து மரண போராட்டத்திலே போராடி கொண்டிருக்கிற ஆவி, வெளியே வா, வெளியே வா பொல்லாத ஆவியே. இங்க இருக்கிற எல்லாரும் இயேசுவுக்கு சொந்தம். வாலிபர்களுக்கு விரோதமாய் போராடுகிற ஆவி வெளியே வா இப்பொழுது. சிலருக்குள்ளே கொலை வெறியை தோண்டுகிற ஆவி, பழிக்கு பழி வாங்கணும், பழிக்கு பழி வாங்கணும் என்று கொலை வெறியை தோண்டுகிற ஆவி சில வாலிபர்களுக்குள்ளே கிரியை செய்கிறது. வெளியே வா பொல்லாத ஆவியே, உன்னுடைய கிரியைகள் சுட்டரிக்கப்படுகிறது. இயேசுவின் நாமத்தில் விடுதலை, இயேசுவின் நாமத்தில் விடுதலை. எல்லாரும் இயேசுவின் நாமத்தை சொல்லிக் கொண்டிருங்க, இயேசுவின் நாமத்தை சொல்லிக் கொண்டிருங்க. அக்கினி இறங்குகிறது, அக்கினி இறங்குகிறது. சுட்டரிக்கப்படுவதாக. பொல்லாத ஆவிகள் சுட்டரிக்கப்படட்டும். மந்திர வல்லமைகள் எரியட்டும். பில்லிசுனை கிரியைகள் எரியட்டும். தகடுகள் இயேசுவின் நாமத்தில் எரியட்டும். இப்பொழுது, இப்பொழுது, இப்பொழுது அக்கினி இறங்குகிறது. பொல்லாத பில்லிசுனி ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக. ஆண்டவருடைய அக்கினி இறங்குவதாக, அக்கினி இறங்குவதாக, கர்த்தருடைய அக்கினி இறங்குவதாக. எல்லா பில்லிசுனிய கிரியைகளும் எரியட்டும் இயேசுவின் நாமத்தில், எரியட்டும் இயேசுவின் நாமத்தில். தகடுகள் எரியட்டும் இயேசுவின் நாமத்தில். எல்லா பில்லிசுனி ஆவிகளும் அழியட்டும். எந்தெந்த இடத்திலிருந்து அந்த ஆவி புறப்பட்டு வருகிறதோ சாத்தானுடைய பலிபீடம் எரிவதாக. கர்த்தருடைய அக்கினி இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தில். இன்னொரு முறை எல்லா வலதுகரம் உயர்த்தி இயேசுவே தொடும், இயேசுவே, இயேசுவின் நாமத்தை சொல்லுங்க. எல்லாரும் சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். எல்லா பிசாசின் கட்டுகள் அறுக்கப்படுகிறது. மந்திர ஆவிகள் அழிகிறது. பில்லிசனி ஆவி அழிகிறது. ஆமென். தற்கொலை தோண்டுகிற ஆவி இயேசுவின் நாமத்தில் வெளியேறுகிறது. தற்கொலை தோண்டுகிற ஆவி இயேசுவின் நாமத்தில் வெளியேறுகிறது. தூக்கத்தை கெடுக்கிற ஆவி இயேசுவின் நாமத்தில் வெளியேறுகிறது. இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில். முன்னால் வந்தவங்க இருதயத்தில் கை வைங்க. ஆமென். இயேசுவே என் பாவங்களை மன்னியும், இயேசுவே என் உள்ளத்தில் வாரும். சொல்லுங்க, சொல்லுங்க, வாய் திறந்து. இயேசுவே என் பாவங்களை மன்னியும், இயேசுவே என் உள்ளத்தில் வாரும், இயேசுவின் ரத்தம் ஜெயம். சொல்லுங்க, இயேசுவே என் பாவங்களை மன்னியும், இயேசுவே என் உள்ளத்தில் வாரும், என் ஆவி ஆத்தமா சரீரத்தை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன், என்னை ஒப்பு கொடுக்கிறேன், உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். இனிமேல் சாத்தானுக்கு என் மேல் அதிகாரம் இல்லை, பிசாசுக்கு என் மேல் அதிகாரம் இல்லை.
எனக்கு விரோதமாய் செய்யப்படுகிற மந்திரவாதங்கள் இயேசுவின் நாமத்தில் அழியட்டும். இயேசுவின் நாமத்தில் பில்லி சூனிய வல்லமை அழியட்டும். இயேசுவின் நாமத்தில் தகடுகள் எரியட்டும். இயேசுவின் நாமத்தில் விடுதலை. இயேசுவின் நாமத்தில் விடுதலை.